எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய முட்டாள்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மானம் ரோசம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரா அப்படின்னு தெரியல. தைலாபுரம் பெரியவர் வன்னியரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடிமை அப்படின்னு நினைச்சிட்டார் போலது. அவரு யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பொறுப்பை நாம வந்து எதையுமே வந்து பேசாம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மனப்பாங்கில உலாவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் போலக்குது தைலாபுரம் சார்ந்த மருத்துவர் ஐயா அவர்கள். நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய பெரிய பேரன் முகுந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பாமகவுடைய இளைஞரணி தலைவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய சம்பவம் பண்ணாரு. சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. ஏன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உழைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட தான் இந்த பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அதெல்லாம் முடியாது, நான் தான் கட்சி ஆரம்பிச்சேன், நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேன், நான் எடுக்கிற முடிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி, என் பேரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லப்படும் பொழுது அன்புமணி அவர்கள் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, பாமக தலைவராக நான் தான் இருக்கேன், என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை கொஞ்சம் கீழே வச்சாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்ல கடந்த 6 மாசமா என்னை மைக்கு தூக்கி அடிச்சிட்டான், என்னை இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மகளை கொண்டுட்டு வந்தாரு. பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா மாநில செயற்குழு உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னா மகளை வந்து அறிவிச்சாரு. அறிவிச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாட்கள்லேயே வந்து இனிமேல் வந்து காந்திமதி அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் அப்படின்ற ஒரு கட்டுக்கதையை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். இதையெல்லாம் தாண்டி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய மீண்டும் செயற்குழு தலைவராக என்னுடைய பேரன் வந்து பார்த்தீங்கன்னா சுகுந்தன் வந்து அறிவிக்கப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கிறாரு பெரியவர். நான் கேட்கிறேன், ஏன் உங்க பேரன் உங்க மக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரன், ஏன் மற்றவங்களாம் யாருமே கண்ணுக்கு தெரியலையா? இந்த 6 மாசமா வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களே நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா 96,000 கிராமத்துக்கு போனீங்க, உங்க பின்னாடி தான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி ஊருக்கு 4 பேர் வந்தானே, அவனை வந்து பார்த்தீங்கன்னா செயற்குழு தலைவரா மாத்துறது, இளைஞரணி தலைவரா போடுறது, ஏன் போட மாட்டேங்கிறீங்க? போட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேரன், உங்க இன்னொரு பேரன், உங்க மக, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா GK மணி பையன், இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சோன்னுலாம் விட்டுப்புட்டு இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பண்ணிட்டு இருப்பீங்களா? கேட்டா நான் தான் சமூக நீதி தலைவர், நான் தான் சமூக நீதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடுறேன், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படின்னு வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை ஜனங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்றத வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டவர்த்தனமாக தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6-7 மாதங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். புரியுதுங்களா?
உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன், சுகுந்தன், காந்திமதி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன உழைச்சாங்க, என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க, என்ன வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது மிச்சம் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 ஆண்டு காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்காக இவர்கள் உழைத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் என்ன செஞ்சிருக்காங்க? இதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வன்னியர்களுக்கே தெரியும் அப்படியாப்பட்ட ஒரு பேரன் இருக்கான் அப்படின்னு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகுந்தன், இந்த பேரை நானும் இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்படுறேன். யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன உழைச்சாங்க? உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சமூக நீதிக்காகத்தான் இருக்கேன், நான் தான் எல்லாமே, நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பங்கு போட்டு கொடுக்கறதுக்கு இப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் உட்காந்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஊமைச்சானுங்களே ஊமைச்சானுங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரியிறீங்க? எதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை? அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு வருத்தமா இருக்கு. ஏன் அந்த வன்னியர் சமூகத்துல யாருமே கிடையாத, எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா திறமையானவன் எவனுமே கிடையாத? பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரணைகளை விட யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க திறமையானவன் யாருமே கிடையாதா? கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்கறது, அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கிறது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க? என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் கேட்டா உடனே வந்து பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு காலமாக உழைத்தார், அவரை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா காணொலியை பதிவு பண்றீ அப்படின்னு கேட்கறீங்க. வன்னியர்களுக்கு தெளிவா சொல்ற பாருங்க, இந்த விஷயங்களை எல்லாம் நாம வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல அப்படின்னா இப்படியாப்பட்ட வேலைகளை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா காலங்காலமா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற இடத்துல மட்டும்தான் இருக்கணுமா? வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஓட்டுற இடத்துல மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் யார் வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன், யார் வந்து பார்த்தீங்கன்னா சுகந்தன், யார் வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி, யார் வந்து பார்த்தீங்கன்னா சுசீலா, இவங்களுக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? கோடிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குது? யாரு வன்னியர்களுக்கு உழைக்கிறான், வன்னியர்கள் ஓட்டு போட்டான், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகளுமாக பின்னாடி நின்னான். வன்னியர்களுடைய விஷயத்தை வச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டுகளுமாக ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர்களை தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு பெரியவர். புரியுதுங்களா? வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன், யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா சுகுந்தன், யார் நீங்கெல்லாம்? கட்சிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கீங்க இத்தனை ஆண்டு காலமாக? மூஞ்சி காட்டியிருக்கீங்களா? ஒரு 10 பேருக்கு நல்லதை வந்து பண்ண செஞ்சிருக்கீங்களா? வன்னியர் சமூகத்துக்குள்ள 21 தியாகிகளோட குடும்பத்துக்கு வந்து பண்ண ஏதாவது இத்தனை வருடங்களாக கொடுத்துருக்கீங்களா? யாரு நீங்கெல்லாம்? என்ன உங்களுக்கு எல்லாம் வந்து பண்ண கட்சி? வன்னியர்கள் தெள்ள தெளிவா மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தைலாபுரம் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் போனீங்க அப்படின்னா வன்னியர்களோட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடிமையானவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். புரியுதுங்களா? தைலாபுரத்துல இருக்கிறவங்க 1ஆம் நம்பர் அடிமைங்க தான்.
புரியுதுங்களா? அடிமைகளாக வாழ்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானத்தோட வாழ்ந்துட்டு போயிடலாம். கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வந்து பார்த்தீங்கன்னா முடியாம துப்பில்லாம இருக்கிற நாமெல்லாம் அடிமைகளா வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம செத்து போகலாம். புரியுதுங்களா? என்ன வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளுக்கு பொறுப்பு கொடுப்பாரு, பேரனுக்கு பொறுப்பு கொடுப்பாரு, இன்னொரு பேரனுக்கு பொறுப்பு கொடுப்பாரு, ஜிகே மனை மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுப்பாரு. இப்படி ஏகப்பட்ட பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடிகள்ல உருண்டுகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த மொத்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் பொறுப்பு தூக்கி கொடுப்பாரு. கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் பின்னாடி இருந்து நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யணும், நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும், போஸ்ட் ஓட்டணும், ஓட்டு போடணும், எல்லாம் பண்ணணும். என்னது இது? எத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற முடியும்? புரியுதுங்களா? இதை கேட்டதுனால தான் அன்புமணி அவர்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்கள் மீதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வார வாரம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. யாரு? பெரியவர். என்னங்க இதெல்லாம்? அவ்வளவு கோபம் வருதுங்க. வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த காணொலி நம்ம பதிவு பண்றோம். அந்த புரிதல் இல்லை அப்படின்னா வச்சுங்களேன் ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? கேள்வியை கேளுங்க. எவன் என்ன பண்ணிடுவான், எவன் என்ன செஞ்சிருவான்? நாம தான் ஓட்டு போடுறவங்க, நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. புரியுதுங்களா? நாம எடுக்கிறது தான் முடிவு. வன்னியர்கள் நாம எடுக்கிறது தான் முடிவு. புரியுதுங்களா? நாம கேள்வி கேட்டே தீரணும். புரியுதுங்களா? நம்மளுடைய நன்மைக்கு, நம்மளுடைய வருங்காலத்துக்கு, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா சரியானவங்கன்னு நாம தான் முடிவு எடுக்கணும். தைலாபுரத்தில் உட்காந்துருக்கிற பெரியவர் கிடையாது. புரியுதுங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாதுன்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும். என்ன வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலமாக தான் மூஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வி கேட்காம இருந்துட்டே இருப்பாங்க. மகளுக்கு, பேரனுக்கு, இன்னொரு பேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுத்துட்டே இருப்பாரு. வன்னியர்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளுங்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பார்த்துக்கிட்டு ஐயா சூப்பருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகணுமா? அதெல்லாம் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கூடாது, இருக்கக்கூடாது. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் Vimal Varmas அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். அதே போல நாம தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கிற தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டிட்டே இருக்கிறதுனால தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் உட்காந்துருக்க சில கும்பல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறானுங்க. அந்த பொறிக்கிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு விமல்வர்மனுக்கு பனையூர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பணம் வருது பணம் வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்கிறானுங்க. நான் நேரடியாகவே சொல்றேன் நான். புரியுதுங்களா? உங்களுடைய தாயும் தகப்பனுக்கு தான் நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பிள்ளையா இருக்கீங்க அப்படின்னா எனக்கு பணம் வருது அப்படின்றத நிரூபணம் பண்ணிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. புரியுதுங்களா? இது மேலாம் நம்ம பொறுத்து போக முடியாது. இவனுங்க உக்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தப்ப சொல்லிட்டா உடனே வந்து பார்த்தீங்கன்னா பனையூர்ல இருந்து பணம் வருதான். நீ பாத்தையா, நீ பாத்தையாடா, நீங்க பாத்தீங்களாடா, நீங்க பார்த்துருந்தீங்க, ஆதாரம் இருக்கு அப்படின்னா காட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். புரியுதுங்களா? தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற எல்லா ஆட்களுக்கும் சொல்லிக்கிறேன் நான், புரியுதுங்களா? சொந்த பந்தங்களா வந்து பார்த்தீங்கன்னா பழகியிருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களை போல வந்து பார்த்தீங்கன்னா ஈனத்தனமான வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போறேன், புரியுதுங்களா? என் பொறுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லை தான். அந்த எல்லை வந்து பார்த்தீங்கன்னா மீறி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், Vimal Varmas எந்த விஷயத்துக்கும் பயந்ததே கிடையாது, எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறவனும் கிடையாது, புரியுதுங்களா? போட்டு பார்த்துருவேன். அதனால உங்களுக்கு என் மேல குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா, அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னா காட்டிட்டு பேசு, புரியுதுங்களா? இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மூடிக்கிட்டு பொழப்ப பார்க்கணும், புரியுதுங்களா? தைலாபுரத்தில் இருக்கிற கும்பலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அடிமை சாசனம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துக்கிட்டு வாழ முடியாது, புரியுதுங்களா? மகளுக்கும் பேரனுக்கும் இன்னொரு பேரனுக்கெல்லாம் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய முடியாது, புரியுதுங்களா? இதை தைலாபுரம் கும்பலும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், தைலாபுரத்தில் இருக்கிற பெரியவரும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நம்ம நேரடியாக தான் சொல்றோம், நம்மளுக்கு எந்த பயமும் கிடையாது. என்னங்க வன்னியர்களை வந்து பண்ண எத்தனை ஆண்டுகளாக தான் வந்து பண்ண ஏமாத்திக்கிட்டே ஊமை ஜனங்களே வந்து பண்ண சொல்லிக்கிட்டே வந்து பண்ண இருப்பாரு. அதெல்லாம் முடியாது. கேள்வி கேட்டே தீரணும். கேள்வி கேட்டாதான் நியாயம் பிறக்கும், புரியுதுங்களா? கேள்வி கேட்காம கடந்து போனோம் அப்படின்னா வச்சுக்க, இஷ்டத்துக்கு வந்து பண்ண நம்ம தலைமையில ஏறிக்கிட்டு எதை வேணாலும் செய்வாங்க. கேள்வி கேட்டே தீரணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.